ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டா மூலமாக பிரபலமாகி அண்ட் பிக் பாஸ்லேயும் உள்ள கண்டஸ்டண்ட்டாக போயிட்டு ரொம்ப பிரபலமானவர் தான் திவாகர். அண்ட் இவரை வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு இவரே தான் சொல்லிப்பாரு. அதுக்கப்புறம் நாளடைவில் அதை ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் பிக் பாஸ் உள்ள போனதுலேருந்து இவரோட அலப்பறை இன்னும் அதிகமாகிடுச்சு. பிக் பாஸ்லேருந்து கொஞ்ச நாள்லேயே வெளில வந்துட்டாரு. ஆனால் வெளில வந்ததுக்கப்புறம் நான் ஒரு நடிப்பு அரக்கன், என்ன சரியா இவங்க யூஸ் பண்ணலை, என்ன டிஆர்பிக்காக இவங்க வச்சிருக்கலாம், பட் உள்ள இருந்த வரைக்கும் என்னால தான் டிஆர்பி அதிகமாகிடுச்சு அப்படின்னு இவரே தற்பெருமை பேசிக்கிட்டு இருந்தாரு. அண்ட் இப்போ ரீசெண்டா ஒரு ஷோல பிரஸ் மீட் வந்தப்ப பல அவமானங்கள் கேலி கிண்டல்கள் தாண்டி ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எப்பொழுதும் பார்க்காத ஒரு கோணத்தில் ஒரு நடிப்பு அரக்கனை வெள்ளித்திரையில நீங்க விரைவில் காண்பீர்கள். எனக்கு வரவிருக்கும் மனைவி த்ரிஷா சமந்தா போல் இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இதுதான் ரொம்ப ஓவரா பேசினது அப்படின்னு சொல்லி இன்னமும் செமையா வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம நடிப்பு என்றால் சிவாஜிக்கு அடுத்தபடியாக கமல்ஹாசன், அதற்கு அடுத்து நான் தான் ஹீரோவாக அனைத்து திறமைகளும் இருக்கிறது. ஆனால் என்னை பார்த்து பயந்து சூழ்ச்சிகள் செய்கிறார்கள். விஜய் சிவகார்த்திகேயனுக்கு இணையாக எனக்கும் ரசிகர்கள் உள்ளனர். மதுரையில் இருந்து கேப்டன் விஜயகாந்துக்கு அடுத்து எந்த ஒரு நடிகரும் பெரிதாக தமிழ் திரையுலகுக்கு வரவில்லை. அந்த இடத்தை நிரப்ப நான் வந்துள்ளேன். அவரை போல அடுத்த நடிகர் சங்க தலைவராகவும் ஆவேன் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் பிரபலம் திவாகர் பேசியிருக்கிறது சோசியல் மீடியால இன்னும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இதுல மெயினான விஷயம், த்ரிஷா சமந்தா போல எனக்கு மனைவி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இவர் பிக் பாஸ்ல இருந்தப்ப இவருக்கு ஆல்ரெடி 2 கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகியிருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வந்தது. ஆனா இப்ப அகைன் இப்படி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. கண்டிப்பா இது த்ரிஷா அண்ட் சமந்தா ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே கொந்தளிக்கிற நியூஸா தான் போயிட்டு இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திவாகர் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.